நடப்பு நிதியாண்டில் சென்னை கோட்ட அளவில் அதிக பயணிகளை கையாளும் முதல் ரயில் நிலையமாக தாம்பரம் ரயில் நிலையம் வந்திருக்கின்றது. சென்னை சென்ட்ரல், சென்னை எழும்பூர் ரயில் நிலையங்களை பின்னுக்கு தள்ளி தாம்பரம் ரயில் நிலையம் தற்போது முதல் இடத்தில் வந்திருக்கின்றது. எப்படி இது சாத்தியமானது? மேலும் தமிழ்நாட்டில் இரண்டு ரயில் நிலையங்களை மறுசீரமைப்பு செய்வதற்காக டெண்டர் ஆனது வெளியிடப்பட்டுள்ளது. மதுரை கோட்டத்தில் ஒரு ரயில் நிலையமும் திருச்சி கோட்டத்தில் ஒரு ரயில் நிலையமும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் திருச்சி காரைக்கால் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில் காரைக்கால் செல்லாமல் திருவாரூரில் நிறுத்தப்பட உள்ளது. எந்தெந்த நாட்கள் இந்த மாற்றம் நடைமுறையில் இருக்கும்? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு காலகட்டத்தில் மூன்று கோடியே நாற்பத்தி ஒரு லட்ச பயணிகளை கையாண்டு தாம்பரம் ரயில் நிலையம் சென்னை கோட்ட அளவில் முதல் அதிக பயணிகளை கையாளும் ரயில் நிலையமாக மாறி இருக்கின்றது. இதன் மூலமாக இருநூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயை வருவாயாக ஈட்டியிருக்கின்றது தாம்பரம் ரயில் நிலையத்தின் புறப்படும் பயணிகள் மூலமாக. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் நாற்பத்தைந்து சதவீதம் பயணிகள் வருவாயானது தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிகரித்திருக்கின்றது. இதற்கான பல்வேறு முக்கியமான காரணங்கள் பார்க்கப்படுகின்றது. ஒன்று, சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய பல்வேறு ரயில்கள் தாம்பரம் முனையத்திற்கு மாற்றப்பட்டு விட்டது. மேலும் சென்னை சென்ட்ரல் போன்ற நிலையங்களில் புறப்படக்கூடிய ரயில்கள் பெரம்பூருக்கு மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. இதனால் தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகமாகிவிட்டது. குறிப்பாக முன்னதாக எழும்பூரிலிருந்து புறப்பட்ட மங்களூர், காரைக்கால் செல்லக்கூடிய கம்பன், செங்கோட்டை செல்லக்கூடிய சிலம்பு, மதுரை செல்லக்கூடிய மகால் போன்ற ரயில்கள் தற்போது தாம்பரத்திலிருந்து புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுபோல் ஓராண்டில் மட்டும் மூன்று கோடிக்கு மேற்பட்ட பயணிகளை கையாண்ட தாம்பரம் ரயில் நிலையத்தில் தற்போது வரை போதுமான வசதிகள் இல்லை என்பது பொதுமக்களுடைய ஒரு புகாராக தான் இருந்து வருகின்றது. என்னதான் சென்னையோட மூன்றாவது முனையமாக தாம்பரம் அறிவிக்கப்பட்டு இங்கிருந்து ரயில்கள் புறப்பட்டாலும் இப்போது வரை பயணிகளுக்கான போதுமான அடிப்படை வசதிகள் என்பது தாம்பரத்தில் மிகவும் குறைவாகவே உள்ளது. முனையமாக மாற்றப்பட்டு பல ஆண்டுகளை கடந்து இப்போதுதான் தற்போது ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட நடைமேடைகளை பார்த்தீங்கன்னா கோச் பொசிஷன் போர்டு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல நடைமேடைகளுக்கு தேவையான ஒரு சில அடிப்படை வசதிகளை இப்போது தான் மேம்படுத்திட்டு இருக்காங்க. மேலும் பேட்டரி கார் போன்ற பல்வேறு விதமான சேவைகள் பயணிகளுக்காக இருந்தாலும் இப்போது வரை நடை மேம்பாலங்களில் ஏறுவதற்கான எஸ்கலேட்டர்களோ லிப்டுகளோ இது போன்ற எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே தாம்பரம் நிலையத்தில் கிடையாது. குறிப்பிடப்பட்ட ஒரு சில நடைமேடைகளில் மட்டுமே உள்ளதே தவிர எக்ஸ்பிரஸ் ரயில்கள் புறப்படக்கூடிய நடைமேடைகளில் எதுவுமே கிடையாது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடிப்படை வசதிகளையும் பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தாம்பரம் ரயில் நிலையம் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் இப்போது வரை துவங்கப்படவில்லை. அந்த பணிகள் துவங்கப்படும் பொழுது பயணிகளுக்கான அடிப்படை வசதிகளை தாம்பரம் நிலையத்தில் மேம்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான் முன்வைக்கிறாங்க. ஏனென்றால் சென்னையின் மூன்றாவது முனையமாக இருந்தாலும் தென் தமிழகத்திற்கான அடுத்த முனையமாக தாம்பரம் தான் தற்போது உள்ளது. ஏனென்றால் தாம்பரத்திலிருந்து தான் புறப்பட்டு பல்வேறு ரயில்கள் தென் தமிழகத்திற்கு வர உள்ளது, இனிமேல் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டாலும். எனவே இந்த நிலையம் மறுசீரமைக்கப்படும் பொழுது பயணிகளுக்கான தேவையை இந்த நிலையத்தில் அதிகப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். இதே போலவே நாடு முழுவதும் அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றது. இதில் குறிப்பிடப்பட்ட நிலையங்கள் பார்த்தீங்கன்னா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைக்கப்படுகின்றது. மேலும் ஒரு சில முக்கியமான ரயில் நிலையங்கள், அதாவது அதிக பயணிகள் வந்து செல்லக்கூடிய நிலையங்களுக்கு தேவையான பல முக்கியமான வசதிகளை மேம்படுத்தக்கூடிய திட்டத்தின் கீழே தான் முழு நிலையத்தை மறுசீரமைப்பு திட்டமானது தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதில் ஒவ்வொரு கோட்ட அளவில் குறிப்பிடப்பட்ட நிலையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது மதுரை, கொல்லம், ராமேஸ்வரம், சென்னை எழும்பூர் போன்ற பல்வேறு ரயில் நிலையங்களில் மறுசீரமைப்பு பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர் ரீடெவலப்மெண்ட்னால மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ட்ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருப்பாங்க.
இந்த வரிசையில் தற்போது மேலும் இரண்டு ரயில் நிலையங்களும் இணைய உள்ளது. திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் கீழ் கும்பகோணம் ரயில் நிலையமும் மதுரை ரயில்வே கோட்டத்தின் கீழ் திருநெல்வேலி ரயில் நிலையமும் இதில் இணைய உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ரயில் நிலையத்தை முழுவதும் மறுசீரமைப்பு செய்யும் திட்டத்தின் கீழ் திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்றி ஒன்பது புள்ளி எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கும்பகோணம் ரயில் நிலையத்தை முழுவதும் மறுசீரமைப்பு செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் கும்பகோணத்தில் மகா மகமானது நடைபெறும். தென்னிந்தியாவின் கும்பமேளா என்று அழைக்கப்படும் இந்த மகா மகமானது மிக விமர்சையாக கும்பகோணத்தில் நடைபெறும். இதன் காரணமாக கும்பகோணம் ரயில் நிலையத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் முழுவதும் மறுசீரமைப்பு செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரயில் நிலையத்தில் பயணிகளுக்கு தேவையான விஸ்தாரமான தங்குமிட வசதி, ஏசி வெயிட்டிங் ஹால், அதே போல விஸ்தாரமான நடை மேம்பாலங்கள், அதன் மீது கடைகள், இது போன்ற பல்வேறு விதமான பயணிகளுக்கான வசதிகளை இதன் மூலமாக ஏற்படுத்த இருக்கிறாங்க. மேலும் ரயில் நிலையத்திற்குள் வந்து செல்லக்கூடிய வாகனங்கள் வந்து செல்வதற்கான தனி வழி, மேலும் ரயில் நிலையங்களுக்குள் பயணிகள் வந்து செல்வதற்கான தனி வழி, ரயில் நிலைய கட்டிடத்தை முழுவதும் மறுசீரமைப்பது, மேலும் பார்க்கிங் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது போன்ற பல்வேறு திட்டங்கள் இதன் கீழ் அடங்க இருக்கின்றது. மேலும் ரயில் நிலையத்தில் உள்ள இயக்கவியல் அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான டெண்டரை தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே மிக விரைவில் கும்பகோணம் ரயில் நிலையத்தை மறுசீரமைப்பு செய்வதற்கான பணிகளானது துவங்கப்பட இருக்கின்றது. முழு ரயில் நிலையமும் மறுசீரமைக்கப்பட உள்ளது. நீங்க டிஸ்பிளேல பார்க்குற மாதிரி தான் கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகள் மாற இருக்கின்றது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் மகா மகமானது கும்பகோணத்தில் நடைபெற உள்ளது. இதே போல மதுரை ரயில்வே கோட்டத்தின் கீழ் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருநெல்வேலி ரயில் நிலையத்தை முழுவதும் மறுசீரமைப்பு செய்வதற்கு டெண்டரை தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த இருபத்தி நான்கு மாதங்கள், அதாவது அடுத்த இரண்டு ஆண்டு காலத்திற்குள் திருநெல்வேலி ரயில் நிலையத்தை முழுவதும் மறுசீரமைப்பு செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதிலும் பல்வேறு விதமான வசதிகள் வர இருக்கின்றது. பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்டு திருநெல்வேலி ரயில் நிலையமும் உலகத்தரத்தில் மேம்படுத்தப்பட உள்ளது. அதற்கான டெண்டரையும் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே திருச்சி காரைக்கால் இடையே இயங்கக்கூடிய பாசஞ்சர் ரயில் சேவையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் நாளை ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை நீங்களாக, அதாவது ஜூன் பதினேழாம் தேதி தவிர மீதமுள்ள அனைத்து நாட்களும் seven six eight one nine என்று அழைக்கப்படும் திருச்சி காரைக்கால் பேசஞ்சர் ரயில், அதாவது காலை எட்டு முப்பத்தைந்து மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருவாரூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. மறுமார்க்கத்தில் seven six eight two zero Karaikal Trichy DEMU passenger காரைக்காலிலிருந்து மதியம் இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலும் திருவாரூரிலிருந்து புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூன் பதினேழு செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டுமே காரைக்காலுக்கு செல்லும். மற்றபடி நாளைய தினம் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த ரயில் திருவாரூர் வரை மட்டுமே இயங்கும் என அறிவிச்சிருக்காங்க. இதே போலதான் train number five six eight one seven Karaikal Thanjavur passenger காரைக்காலிலிருந்து புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயில் முப்பது நிமிடங்கள் தாமதமாக அதன் வழித்தடத்தில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் வழக்கம் போல இயக்கப்படும். மற்ற நாட்களில் ஒரு முப்பது நிமிடங்கள் இடையில் எங்காவது நிறுத்தப்பட்டு அந்த ரயில் இயக்கப்படும். இதன் காரணமாக ஃபைவ் சிக்ஸ் எயிட் ஒன் என்று அழைக்கப்படும் தஞ்சாவூர் திருச்சி பேசஞ்சர் ரயில் காலதாமதமாக இயங்கும் என அறிவிச்சிருக்காங்க. ஏனென்றால் இந்த காரைக்கால் தஞ்சாவூர் ரயில் தான் மீண்டும் தஞ்சாவூர் திருச்சி பேசஞ்சர் ரயிலாக தஞ்சாவூர் புறப்பட்டு செல்கின்றது. இவ்வாறு தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இந்த மாற்றங்கள் அனைத்தும் நடைமுறையில் இருக்கும் என தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.